ரிஷி அந்த மாலின் அருகில் இருந்த மோதிரத்தை எடுத்து பார்த்தான். அந்த மோதிரத்தின் நடுவில் சின்னதாக டைமண்ட் போல இருந்தது. அப்போது ரிஷியின் போன் அடித்தது. அவன் எடுத்து பார்த்தபோது அவனது நண்பன் கதிர் அழைப்பதை பார்த்தான். இரண்டு வருஷத்துக்கு முன்னே அவனும் கதிரும் ஒரே கம்பெனியில் தான் வேலை செய்தனர். இந்த இரண்டு வருஷமாக இருவரும் சேர்ந்துதான் வேலை தேடிக் கொண்டிருந்தனர். ரிஷி உற்சாகத்தோடு எடுத்தான்.
என்னடா ரிஷி, ஜாபை விட்டு நின்று ரெண்டு வருஷம் ஆகுது, ஜாப் ஏதாச்சும் கிடைச்சிதா உனக்கு? எங்கடா, நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், எங்கேயும் செலக்ட் ஆக முடியல, யாரும் எடுக்கவும் மாட்றாங்க. சரி ஆன்லைனில் தான் நம்ம நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், சரி ஆஃப்லைன்லேயும் நேரில் போயிட்டு நிறைய கம்பெனிலையும் அப்ரோச் பண்ணேன்டா, யாருமே நம்மள ஹையர் பண்ண மாட்றாங்க. கேட்டால் வந்து உங்களோட டிசிக்னேஷனுக்கு உங்களை விட பர்ஃபெக்டாக வந்து ஏஐ அசஸ் பண்ணி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுவோம், அதுக்கு வந்து சார்ஜஸ்லாம் ரொம்ப கம்மி தான், நீங்கள் ஆனால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நீங்கள் உங்கள் நாலேஜுக்கும் நீங்கள் அதிகமாக கேட்பீங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் வந்து ஏஐ வச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கும் எதுவுமே கிடைக்கலடா. நானும் நிறைய கம்பெனியில் அப்ளை பண்ணியிருந்தேன், யாருமே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்றாங்க.
அவனுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை ரிஷியிடம் புலம்பிக் கொண்டிருந்தான். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவன் நண்பர் அழைத்ததால் நேரம் போனது தெரியாமல் இருவரும் உரையாடி கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் கதிர் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தான். ரிஷிக்கு இரண்டு வருடத்திற்கு முன்னால் அவனுக்கு பிடித்த வேலை மற்றும் அதிகமான சம்பளத்தில் இருந்தான். இந்த உலகத்தில் ஏஐ பரிமாண வளர்ச்சி அடைந்ததும் எல்லா இடத்திலும் ஏஐ அசிஸ்டண்டாக வளர்ச்சி அடைந்தது. மனிதனின் யோசனைக்கு சிறிது அளவு மட்டுமே பின்தங்கி இருந்தது. அதனாலேயே தொண்ணூறு சதவீதம் பல நிறுவனத்தில் ஏஐ அசிஸ்டன்ட் பயன்படுத்த ஆரம்பித்தனர். அடுத்ததாக இந்த உலகம் ஏஜிஐ சிஸ்டம்க்கு அப்கிரேட் பண்ணி கொண்டிருந்தார்கள். மனிதர்களை விட இந்த ஏஜிஐ பத்து மடங்கு யோசிக்கும் திறன் இருக்கும். அது மட்டும் வந்துவிட்டால் இதற்கு பிறகு பூமியில் மனிதர்களின் தேவை இருக்காது. ஏஜிஐயை நினைத்தவாறே ரிஷி அவன் வீட்டிற்கு வந்தான். பிறகு நாளை செல்ல இருக்கும் இன்டர்வியூக்காக பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தான். மறுநாள் காலை அவன் அந்த கம்பெனியை அடைந்த போது அவனுக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அவனைப் போலவே முன்னருக்கும் மேல் அதிகமான நபர்கள் இன்டர்வியூக்கு வந்திருந்தனர். இந்த கூட்டத்தில் இருந்து அவன் சிறந்து விளங்கினால் மட்டுமே அவன் இங்கு தேர்ச்சியாக முடியும். அப்போது அருகில் இருந்த மேடையில் ஒருவர் பேச ஆரம்பித்தார்.
ஹாய் எவ்ரிஒன், ஃபஸ்ட்டு நான் எங்களோட கம்பெனியை பற்றி சொல்லிடுறேன். மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சின்ன இன்ட்ரோ மட்டும் நான் கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக நம்ம கம்பெனியில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏஐ வாய்ஸ் மாடலிங் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஃப்யூச்சரில் ஏஜிஐ வரப்போகுது. நாங்கள் வெறும் முப்பது வாய்ஸ் தான் செலக்ட் பண்ண போகிறோம். செலக்ட் ஆகிற அந்த முப்பது பேருக்கும் இன்ஸ்டண்ட்டாக பே பண்ண போகிறோம். மீதி டீட்டெயில்ஸ்லாம் என்னோட அசிஸ்டண்ட் விஷ்ணு உங்களுக்கு சொல்லுவான்
என்று அந்த மேடையில் இருந்தவர் கூறியதும் அங்கிருந்த அனைவரும் ஆர்வமாக இருந்தனர். அந்த மேடையில் விஷ்ணு பேச ஆரம்பித்தான்.
உங்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் யார் வாய்ஸ் நல்லா இருக்கோ அவங்கள மட்டும்தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். மொத்தம் உங்களுக்கு அஞ்சு ரவுண்டு வச்சுருக்கோம். அந்த அஞ்சு ரவுண்டில் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் செலக்டர்ஸ்.
விஷ்ணு சில நொடியில் அங்கு இருந்த அனைவருக்கும் வாய்ஸ் ஸ்கிரிப்டை அனுப்பியிருந்தான். ரிஷி புத்திசாலித்தனமாக முந்தின தினமே அந்த கம்பெனியின் வலைத்தளத்தில் சென்று ஏஜிஐ செயல்முறை மற்றும் திறன்களை பார்த்து தெரிந்து கொண்டு வந்தான். அங்கு இருந்த பல பேர் உள்ளே சென்று வெளியே வருத்தத்துடன் வந்தனர். அடுத்தது ரிஷியின் பெயர் வந்ததும் உள்ளே சென்றான். அவன் ஏஜிஐயை பற்றி அறிந்திருந்ததால் அதற்கு ஏற்றவாறே வாய்ஸை கொடுத்தான். அவனது வாய்ஸ் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்ததால் அவனை தேர்வு செய்தனர். பிறகு படிப்படியாக ஒவ்வொரு சுற்றையும் அவர்கள் வைத்த தேர்வை முடித்து முதல் பத்து பேருக்குள் வந்தான் ரிஷி. அவர்கள் கூறியது போல முதல் பத்து பேருக்கு ஐம்பதாயிரமும் அடுத்த பத்து நபர்களுக்கு இருபதாயிரமும் அடுத்த பத்து நபர்களுக்கு பத்தாயிரமும் கொடுத்தனர். பிறகு விஷ்ணு அவர்களிடம் ஒப்பந்தம் வாங்கி கொண்டு சென்றான். அவன் அங்கிருந்து வெளியே வந்தபோது இரவு பனிரெண்டு மணியை எட்டியிருந்தது. அங்கு கடைகள் எதுவும் இல்லாமல் இருந்தது. இறுதியாக அவன் வீட்டுக்கு அருகில் இருக்கும் மாலுக்கே சென்றான். அங்கு இருந்த லிப்டுக்குள்ளே ரிஷி சென்றபோது நேரம் பனிரெண்டு ஐந்து நிமிடங்களை கடந்து இருந்தது. அப்போது அவன் அங்கு இருந்த பட்டனை பார்த்ததும் அதிர்ச்சியானான். ஏனெனில் அவன் முன்பு பார்த்தது போல இல்லாமல் வித்தியாசமான பட்டன் ஒன்று இருந்தது.
நான் மொத முதல்ல இந்த மாலுக்குள்ளே வரக்குள்ளேயும் இந்த லிஃப்டில் இதே மாதிரி பட்டனை தான் பார்த்தேன். இந்த பட்டன் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பட்டனை நான் எந்த லிஃப்ட்லேயுமே இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அதாவது இந்த மாதிரி கோல்டு கலரில் க்ளோ ஆகிற பட்டனை இந்த மாதிரி எங்கள் கம்பெனி லிஃப்ட்லேயும் சரி எந்த மால்லையும் நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு இந்த பட்டனை அழுத்த போய் தான் நான் வேற ஏதோ ஒரு ஃப்ளோருக்கு போயிட்டு இப்போ இந்த பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இல்லை ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு. என்னவா இருக்கும்?
ரிஷி லிப்டில் இருந்த அந்த கோல்டன் கலர் பட்டனை அழுத்தினான். சிறிது நேரத்தில் அது மேல் தளத்திற்கு வந்து சேர்ந்தது. ரிஷி வெளியே வந்ததும் உற்சாகத்தோடு அந்த இடத்தை பார்த்தான். பிறகு அங்கிருந்த பொருட்களை சுற்றி பார்த்தான் ரிஷி. அங்கு இருந்த பொருட்கள் எல்லாம் விலை குறைவாக இருந்தது. அவன் அந்த புளோரை உற்சாகத்தோடு சுற்றி வந்தான். அவனுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்த போது அந்த பொருட்களில் டோக்கன்ஸ் என்று போட்டிருப்பதை பார்த்தான். இப்போதுதான் அவனுக்கு அந்த சிறிய பாக்கெட்டில் டோக்கன்ஸ் என்று போட்டிருந்தது ஞாபகம் வந்தது.
இந்த டோக்கன்ஸுக்கு என்ன அர்த்தம்? அன்னைக்கு மாலுக்கு பக்கத்துல இருந்த பாக்கெட்லயும் டோக்கன்ஸ்ன்னு தான் போட்டிருந்தது. இப்ப பார்த்தா இந்த மாலோட இந்த ஃப்ளோர் ஃபுல்லாவே எல்லா பொருளையும் டோக்கன்ஸாவே இருக்கே. அதுவும் இல்லாம இந்த ஃப்ளோர்ல இருக்க எந்த பிராண்டையுமே நான் பார்த்ததும் இல்ல. இப்படி ஒரு பிராண்ட்ஸை நான் கேள்விப்பட்டதே இல்ல. இது எல்லாமே புதுசா இருக்கே எனக்கு. ருப்பீஸுக்கு பதிலா ஏன் டோக்கன்ஸ்ன்னு போட்டிருக்கு இதுல? சரி, கீழே இருக்க ஸ்டாஃப் கிட்ட போயிட்டு நம்ம இதை பத்தி கேட்டு பார்ப்போம். அவங்களுக்கு எதனாச்சும் தெரியுதா?
அவன் அங்கிருந்து புறப்படும் போது நேரம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்களை கடந்திருந்தது. ரிஷி லிப்டை அடைந்த போது அந்த கோல்டன் கலர் பட்டன் அவன் கண்ணிற்கு தெரியவில்லை. அவன் அங்கு தேடியும் அது கிடைக்கவில்லை. எங்கே சென்றது அந்த கோல்டன் பட்டன்? ஏன் அந்த பொருட்களில் டோக்கன் சென்று போட்டிருந்தது?